Vijaya போட்ட டிராமா, ஏமாந்து போன முத்து, பிரயோஜனம் இல்லாத மீனா, அதிகாரம் பண்ணுற ரோகிணி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்து வச்ச பொறியில் விஜயா அண்ட் மனோஜ் தானாகவே வந்து மாட்டிக்கிறாங்க. அதாவது எலுமிச்சை பழத்துக்கு பயந்து போனதுனால அதை தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா நைட்டு நேரத்தில் எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்கும்போது விஜயா அண்ட் மனோஜ் எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வராங்க. அப்படி வரும்போது முத்து வெளிச்சம் போட்டு காமிச்சிடுறாரு. இதை பயந்து போன விஜயா கையில் இருந்த எலுமிச்சை பழத்தை கீழே போட்டுடுறாங்க. இதை பற்றி முத்து கேட்கும்போது, வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு மாந்திரிகமான பொருளை வச்சா எப்படி நிம்மதியாக தூங்க முடியும், அதனால தான் அதை எடுத்து வெளியே போடலான்னு சொல்லிட்டு நான் நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் முத்து, அப்படி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சா ஏன் இந்த நேரத்தில் வந்து எடுக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்கல்ல, அந்த பயத்தினால தானே இப்போ இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்குறாரு. உடனே சும்மா எதனா உளறிக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத முத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனோஜை கூட்டிகிட்டு போகிறாங்க ரோகிணி. அப்போது முத்து மனோஜை பார்த்து, இவன் தான் அக்யூஸ்ட், இவனை நீ ஈஸியாக எப்படி கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் தப்பிச்சிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் அண்ணாமலை அதட்டி கேட்குறாரு. உடனே மனோஜ் நடந்த விஷயத்த அண்ணாமலை கிட்ட ஒப்பிச்சிடுறாரு. ஆமாம், நான் தான் மீனாவோட நகையை எடுத்துகிட்டு போயிட்டு கவரிங் நகையை கொண்டு வந்து வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் அண்ணாமலை மனோஜ் மேலே கோவப்பட்டு அடிக்கிறாரு. விஜயா தடுத்த நிலையில் அண்ணாமலை, இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்கிட்ட நீ மூஞ்சி கொடுத்து கூட பேசாத அப்படிங்கிற மாதிரி விஜயாவை சொல்லிடுறாரு. இப்படி இருக்கிற சூழலில் இந்த சூழலை மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் விஜயா பார்த்தீங்கன்னா உடனே ஒரு ட்ராமாவை போட்டுடுறாங்க. நீங்கள் என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படின்னா நான் ஏன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்துறாங்க. ஆனால் அங்கே போயிட்டு ஒன்றுமே பண்ணாமல் விஜயா சும்மா தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் வெளியில் இருக்கிறவங்க வாயை அடைக்கிறதுக்காகவும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் விஜயா நடத்துகிற ட்ராமாவாக கண்டிப்பாக இது தெரியுது. ஸோ ஆக மொத்தத்தில் கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறமும் விஜயாண்டு மனோஜ் இப்படியா தப்பிச்சுடுறாங்க. இதனால் வழக்கம் போலவே முத்து ஒன்றுமே பண்ண முடியாமல் ஏமாற்றத்தோடு இருக்கிறாரு. மீனாவும் இதுக்குமே பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ளே நகையால் பிரச்சனை வேண்டாம், இதை அப்படியே விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு முத்துவை சமாதானப்படுத்தி மறுபடியும் வேலைக்காரியாக எல்லா வேலையுமே பார்க்க தான் போகிறாங்க. இதை தொடர்ந்து ரோகிணியும் எதுவுமே நடக்காத மாதிரி அந்த வீட்டில் அதிகாரம் பண்ணி மீனாவை அடிமையாக வைக்க போகிறாங்க. இந்த முத்துவும் மீனாவும் திருந்தாத வரைக்கும் ரோகிணி அண்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தப்புகள் எல்லாமே பண்ணிக்கிட்டே தான் வருவாங்க. அதுலேயும் ரோகிணி பற்றின விஷயமும் இப்போதைக்கு வெளியே வர்றதுக்கும் வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அதை வச்சு தான் இனி அப்கமிங் எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே அவங்க ஓட்ட போகிறாங்க. ஸோ அதனால் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது முத்து அண்ட் மீனாவுக்கும் மட்டும் தான் வருது. ஸோ அதிகமான பொய் பித்தலாட்டங்கள் எல்லாமே பண்ணிட்டு வர விஜயா, ரோகிணியாக இருக்கட்டும் அண்ட் மனோஜா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே மா மாட்டுறதுக்கு வழியே இல்லை. ஸோ ஒரு வகையாக ஒரு விஷயத்தில் மாட்டினாங்க அப்படின்னாலுமே அதை ஈஸியாக ட்ராமா பண்ணி அதிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. ஆக மொத்தத்தில் ஏமாறுறது பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவுமா தான் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த சீரியலுடைய கதைக்களம் எப்படி இருக்குது அண்ட் இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.